Welcome viewers. அது ஜனவரி மாதம் 25ஆம் தேதி 2025 உத்தரப்பிரதேச மாநிலம் குஷி நகர்ல தீபக் என்று சொல்லக்கூடிய ஒரு 35 வயதை நிரம்பியவருக்கு காலையில ஒரு 6:30 மணி போல ஒரு போன் கால் வருது. அந்த போன் கால்ல எதிர்க்க பேசுனது யார் அப்படின்னா அவங்களுடைய மனைவி. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய அம்மா கடந்த 2 நாளைக்கு முன்னாடி யாரோ ஒரு முகம் தெரியாத நபரோட பைக்ல ஓடி போயிட்டாங்க. அதனால உங்களுடைய அப்பா மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறாங்க. ஒருவேளை நீங்க வந்து பார்க்கல அப்படின்னா உங்களுடைய அப்பா இறந்து விட கூட நேரிடும். ஆகையினால நீங்க உடனடியா கிளம்பி உங்களுடைய அப்பா வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கால் கட் பண்றாங்க. இதை கேட்ட தீபக் உடனே என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய உயர் அதிகாரி கிட்ட என்னுடைய அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா, நான் போயிட்டு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி ஓடி வந்து பாக்குறாரு. பார்த்ததுமே தீபக்குக்கு தன்னுடைய அப்பா உண்மையாலேயே உடம்பு சரியில்லைதான் அப்படின்றத நினைச்சு அவர் ஹாஸ்பிட்டல் கிட்டு போறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனா ஹாஸ்பிட்டல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய அப்பாவுக்கு உடம்பு ஆல்வேஸ் வெல், ஸோ எந்த ஒரு குறையும் இல்லை, அவர் நல்லா தான் இருக்கிறாரு, என்னன்னு தெரியல, நீங்க அவர்கிட்ட பர்சனலா கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ தீபக் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து அவங்களுடைய அப்பா கிட்ட உங்களுக்கு என்னப்பா ஆச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் கூட அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ரொம்ப நல்லா தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ என்னுடைய அம்மா எப்படி காணாம போனாங்க, அதை பத்தி எங்களுக்கு தெளிவா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஸோ அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, தீபக்குடைய அப்பாவும் அவங்களுடைய மனைவியும், உங்களுடைய அம்மா யாரோ ஒரு முகம் தெரியாத ஒரு நபரோட ஓடி போயிட்டதால தான் உங்களுடைய அப்பா இந்த நிலைமைக்கு ஆளாயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் இதெல்லாம் நம்பாத தீபக் என்ன பண்றாரு அப்படின்னா, அக்கம் பக்கத்தினர்கிட்ட எல்லாம் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சதுல உங்களுடைய அம்மா கடந்த 2 நாளா ஆள் காணவே இல்லை, ஆனா உங்களுடைய மனைவியும் அப்பாவும் சொல்ற மாதிரி உங்களுடைய அம்மா யாரோ ஒரு நபரோட எல்லாம் ஓடி போகல, எங்களுக்கு என்னவோ உங்களுடைய மனைவியும் அப்பாவின் மீது தான் வந்து சந்தேகம் இருக்கு, அவங்க ஒருவேளை உங்களுடைய அம்மாவை கொலை கூட பண்ணியிருக்கலாம், நீங்க இருந்தாலும் பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு உங்களுடைய அம்மா மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, அதே மாதிரி தீபக் என்ன பண்றாரு அப்படின்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு என்னுடைய அம்மா மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல தீபக்குடைய மனைவி மற்றும் அவங்களுடைய அப்பா சொல்ற மாதிரி தீபக்குடைய அம்மா ஒருவேளை முகம் தெரியாத ஒரு நபரோடு ஓடி போயிட்டாங்களா, அல்லது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் சொல்ற மாதிரி இவங்க அவங்களுடைய தீபக்குடைய அம்மாவை கொலை பண்ணி நாடகம் ஆடுறாங்களா அப்படின்றத பத்தி பிரீஃபா பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ராஜாராம் டி கிரிப்ட், நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ தீபக்குடைய கம்ப்ளைண்ட் வந்து போலீஸ் வந்து எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு நாம பல நிகழ்வுகளை பார்க்குற மாதிரியே முதல்ல தீபக்குடைய வீட்டை தான் வந்து ஆய்வு பண்றாங்க. அது மாதிரி ஆய்வு பண்ணதுல போலீஸ்க்கு எந்த விதமான ஒரு தடயமும் கிடைக்கவே இல்லை. இப்போ தீபக்குடைய அப்பா குருக், அவர் கிட்டத்தட்ட ஒரு 50 வயசு இருக்கும், அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. உங்களுடைய மனைவி எப்படி காணாம போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதற்கு குருக் என்ன சொல்றாரு அப்படின்னா, தீபக்குடைய அப்பா, என்னுடைய மனைவி கிட்டத்தட்ட ஒரு 48 வயசு இருக்கும், அவங்க பேர் வந்து கீதா தேவி. ஸோ யாரோ ஒரு முகம் தெரியாத நபரோட பைக்ல ஓடி போயிட்டாங்க, நான் அதை பார்த்தேன், அதனால தான் நான் ரொம்ப சீக்கா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இதையே இப்போ தீபக்குடைய மனைவி கிட்ட கேட்கறாங்க. அவங்களும் இதே தான் சொல்றாங்க, என்னுடைய மனைவி யாரோ ஒரு நபரோடு பைக்ல போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா போலீஸ் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட எல்லாம் விசாரணை மேற்கொள்றாங்க. அது மாதிரி விசாரணை மேற்கொள்ளும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க சொல்ற மாதிரி கீதாதேவி கெட்டவங்கெல்லாம் கிடையாது, அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க. அதோடு மட்டும் இல்லாம அவங்க ரொம்ப கடவுள் பக்தி மிக்கவங்க, அடிக்கடி அவங்க கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. அதோடு மட்டும் இல்லாம எங்க எல்லாருக்கிட்டுமே ரொம்ப அன்பும் பண்புமா பேசுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு பிறந்தது ஒரே ஒரு ஆண்மகன், அவன் தான் தீபக். அவன் ரொம்ப தூரத்துல போயிட்டு வீட்டை விட்டு வேலை செய்யறதால எங்களையெல்லாம் ஒரு மகன் மாதிரி அவங்க ட்ரீட் பண்ணுவாங்க. எங்களுக்கு என்னவோ அவங்களுடைய, அதாவது கீதாதேவியினுடைய கணவன் மற்றும் அவங்களுடைய மருமகள் மீது தான் சந்தேகம் இருக்கு. நீங்க அவங்க கிட்ட உங்களுடைய போலீஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்து விசாரணை மேற்கொள்ளுங்க, கட்டாயம் உண்மை வெளிவரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இதெல்லாம் உணர்ந்த போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒருவேளை அந்த கீதாதேவியினுடைய கணவன் மற்றும் அவங்களுடைய மருமகள் சொல்ற மாதிரி யாரோடனா இவங்க முகம் தெரியாத நபரோடு போயிருக்கிறாங்களா என்ன அப்படின்னு சொல்லி அந்த பக்கமா இருக்கக்கூடிய அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்ணி பாக்குறாங்க. அது மாதிரி எந்த விதமான ஒரு தடயமும் கிடைக்கவே இல்லை. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா தீபக்கை கூப்பிட்டு, எங்களுக்கு என்னவோ உன்னுடைய மனைவி மற்றும் உன்னுடைய அப்பாவின் மீது தான் சந்தேகம் இருக்கு, அவங்கள நாங்க கஸ்டடியில் எடுத்து விசாரணை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுல தீபக் நீங்க தாராளமா கொண்டு போயிட்டு நீங்க விசாரணை மேற்கொள்ளலாம், ஏன்னா என்னுடைய அம்மா என்ன ரொம்ப சிரமப்பட்டு வளர்த்தாங்க, சோ என்னுடைய அம்மா உயிரோடு இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்றது ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிய வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா தீபக்குனுடைய அப்பாவையும் அவங்களுடைய மனைவியும் கைது பண்ணி தனித்தனியா வச்சு விசாரணை மேற்கொள்றாங்க. அது மாதிரி தீபக்குனுடைய அப்பா கிட்ட கேட்கும்போது அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நான் சொல்றதுதான் உண்மை, என்னுடைய மனைவி யாரோ ஒரு நபரோடு போடி போயிட்டாங்க, என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாத போலீஸ் அவங்களுடைய போலீஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுல அவரு கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் முன்னுக்கு பின் பல முரணான பதில சொல்றாரு. சோ இது எல்லாத்தையுமே நோட் பண்ண போலீஸ் கட்டாயம் இவங்க ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வருது. இதே மாதிரி தீபக்குனுடைய மனைவியும் அதே மாதிரி விசாரணை மேற்கொள்றாங்க. அவங்களும் போலீஸ் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் முன்னுக்கு பின்னா பல முரணான பதில சொல்றாங்க. சோ இப்ப போலீஸுக்கு ஒரு விஷயம் மட்டும் கன்ஃபார்ம் ஆகுது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் தீபக்குனுடைய அம்மாவான கீதா தேவியை எதுவோ செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வருது. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் ஒரே டைம்ல வச்சு விசாரணை மேற்கொள்றாங்க. அது மாதிரி விசாரணை மேற்கொள்ளும் போது என்னுடைய மனைவியை நானும் என்னுடைய மருமகளும் சேர்ந்துதான் கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அதோடு மட்டும் இல்லாம என்னுடைய மனைவி சோ என்னுடைய வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த டிரைனேஜில் தான் நாங்க தூக்கி போட்டு மேல கல்லு போட்டு மூடிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த தகவலும் சொல்றாங்க. இதை கேட்டதுமே தீபக்குக்கு தூக்கி வாரி போட்டுட்டு அதே மாதிரி போலீஸ் ஓடி போயிட்டு செக் பண்றாங்க. செக் பண்ணதுல ஆமா, கீதாதேவியினுடைய பிணமானது இறந்த பிணம் அப்படியே மேல மிதங்கிட்டு இருக்கு. சோ அதை கைப்பற்றி போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா பிரேத பரிசோதனை கொண்டு போறாங்க. கொண்டு போனதுல கீதாதேவியினுடைய தலை மண்டை மேல பலத்த காயம் ஏற்பட்டு இருக்குது, அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறி இருக்கு, அவங்க ரத்த வெள்ளத்துல துடி துடிச்சு இறந்திருக்கிறாங்க அப்படின்ற தகவலும் வெளிவருது. சோ அதோடு மட்டும் இல்லாம அவங்க கழுத்து நெரிக்கப்பட்ட நிலையில கொலை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற தகவலும் தெரிய வருது. இதை வச்சு போலீஸ் சோ இப்போ தீபக்கினுடைய அப்பா கிட்ட கேட்கும்போது நீங்க எதுக்கு உங்களுடைய மனைவியை கொலை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் அதுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய மகன் பாதி நாள் வீட்டுல ஆளே இருக்க மாட்டான், நானும் என்னுடைய மருமகளும் அடிக்கடி நாங்க உல்லாசத்தில் இருந்தோம். ஸோ நானும் என்னுடைய மருமகளும் ஒரு நாள் நாங்க தனிமையில உடலுறவில் இருக்கும்போது என்னுடைய மனைவி அதை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு இந்த விஷயத்த உங்களுடைய மகன் கிட்ட நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை பயமுறுத்தினாங்க. அப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னுடைய மனைவியினுடைய காலில் வந்து தயவு செய்து இந்த விஷயத்த சொல்லாத, இது சொன்னா உன்னுடைய மகன் ரொம்ப கஷ்டப்படுவான், ஆகையினால இந்த விஷயத்தை தயவு செய்து மூடி மறை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கீதா தேவி என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஒரு முறை மட்டும் விட்டுறேன், இதுக்கப்புறம் இது மாதிரி தவறு செஞ்சா கட்டாயம் என்னுடைய மகன் கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவனையும் தன்னுடைய மருமகளையும் வான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஓரிரு வாரங்கள் ரொம்ப அமைதியா இருந்த அவங்க எப்போ கீதா தேவி, நான் முன்னாடியே சொன்ன அடிக்கடி கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு நபர், இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் இன்னைக்கு இந்த பர்டிகுலர் கோயிலுக்கு போயிட்டு வரத்துக்கு டைம் ஆகும், ஆகையினால நீங்க வீட்டுல ஏதாவது சாப்பாடு செஞ்சு நல்லா சாப்பிடுங்க, நான் இன்னைக்கு சமைக்க முடியாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய மருமகள் கிட்டையும் தன்னுடைய கணவன்கிட்டையும் சொல்லிட்டு கீதா தேவி வீட்டை விட்டு வெளியே போறாங்க. ஸோ போயிட்டு சுமாரா மதியம் 12:30 மணி போல வீட்டுக்கு வந்தா, ஸோ வீட்டுல தன்னுடைய கணவன் மற்றும் மருமகள் ஸோ எப்பவும் போல நார்மலா தான் இருக்கிறாங்க. அவங்க எந்த விதமான தவறு செஞ்சதுக்குண்டான எந்த ஆதாரமும் எதுவுமே கிடைக்கவே இல்லை. ஸோ நாம் கும்பிடக்கூடிய கடவுள் ரொம்ப நல்ல கடவுள் தான், இவங்க உண்மையாலேயே தெரிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க கீதா தேவி. இரவு 8 மணி, 9 மணி, 10 மணி ஆகுது. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, கீதா தேவி ஸோ தூங்க போறாங்க. அது மாதிரி தூங்கறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தன்னுடைய மருமகள் கிட்ட கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களும் தண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. குடிச்சிட்டு அமைதியா இவங்க தனியா போய் படுக்கக்கூடிய ஒரு வழக்கம் கொண்டதுனால இவங்க தனியா போய் படுத்திருக்கிறாங்க. இவங்களுக்குன்னு ஒரு தனி ரூம் இருந்திருக்குது. இப்போ தன்னுடைய மாமியார் தூங்கிட்டாங்க அப்படின்ற ஒரு கன்ஃபார்முக்கு வந்த அவங்களுடைய மருமகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய மாமனார் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த அறைக்கு போறாங்க. போயிட்டு ஸோ இவங்க ரெண்டு பேரும் உல்லாசத்தில் இருக்க ட்ரை பண்ணும்போது திடீர்னு வீழ்ச்ச இந்த கீதா தேவி உடனே தன்னுடைய கணவனுடைய அறைக்கு போனா இவங்க ரெண்டு பேரும் உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம உடல் உறவு இருக்கிறத பார்த்து அப்படியே இவங்க ஆச்சரியப்படுறாங்க. நான் ஆல்ரெடி இது மாதிரி பண்ண வேணாம்னு சொன்னேன் இல்லையா, நீங்க என்ன பண்றது நியாயமா அப்படின்னு சொல்லி இரண்டு பேரையும் போயிட்டு இவங்க விலக்கி விட்டு ஸோ பக்கத்துல இருந்த ஒரு சின்ன கம்பு எடுத்து அவங்களை அடிச்சிருக்கிறாங்க. அடிச்சதுல கோவப்பட்ட அவங்களுடைய கணவன் மற்றும் அவங்களுடைய மருமகள் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த கம்பே பிடிங்கி அவங்க மண்டை மேல ஓங்கி பலத்த வலிமையோட ஓங்கி அடிச்சிருக்கிறாங்க. ஓங்கி அடிச்சதுல அவங்க மண்டையானது உடஞ்சி அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறி இருக்கு. ரத்தம் வெளியேறினதோடு மட்டும் இல்லாம அவங்க மயக்கம் அடைஞ்சு அந்த ரத்த வெள்ளத்திலே துடி துடிச்சிருக்கிறாங்க. ஸோ உன்னுடைய மகன் கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் நீ போய் சொல்லுவியா, இப்ப போய் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஸோ இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, கீதாதேவியினுடைய கணவன் கை கால்கள் எல்லாமே கட்டுறாரு. ஸோ கீதாதேவினுடைய மருமகள், அதாவது தீபக்கினுடைய மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னா, கீதாதேவினுடைய கழுத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு புடவை துணி வச்சு இறுக்கி அவங்கள துடிக்க துடிக்க சாகடிக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை எல்லாமே அவங்க வாக்கு மூலமா கொடுத்த இன்ஃபர்மேஷன். ஸோ இதெல்லாம் கேட்ட தீபக்குக்கு தன்னுடைய மனைவியை நம்பிக்கையா இருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தா, தன்னுடைய மகளா பார்க்க வேண்டிய தன்னுடைய அப்பாவே இது மாதிரி ஒரு தவறான செயலில் ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்னு நினைக்கும் போது, அவர் எனக்கு அப்பாவும் இல்லை, நான் அவருக்கு மகனும் இல்லை, இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன தண்டனை வாங்கி கொடுக்கணுமோ அந்த தண்டனை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த கேஸ் விட்டு வெளியே வராரு. ஆனா போலீஸ்க்கு இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த கொலையை செஞ்சு பண்ணாங்க அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகுது. பின்னாடி இவங்களை கொண்டு போயிட்டு ஸோ கோர்ட்டில் ஆஜர்படுத்தி ஸோ இவங்க கிட்ட இருந்து வாக்குமூலம் இவங்க என்னென்ன சொல்றாங்களோ அதுக்கெல்லாம் சரியான ஆவணம், இந்த டாக்குமெண்ட் இது எல்லாமே கொடுத்து இப்போ இவங்க ரெண்டு பேரையும் ஸோ சிறையில் அடைச்சிருக்கிறாங்க போலீஸ். ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? தன்னுடைய அப்பா தன்னுடைய மனைவி இவங்க மேல நம்பிக்கை வச்சுதான் ஸோ வீட்டில் விட்டு கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோமீட்டர் தூரத்துல போயிட்டு வேலை செஞ்சிருந்த தீபக்கனுடைய மனநிலைமை எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத பத்தி கீழே கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையா பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.